அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 24/9/2024 புரட்டாசி மாதத்தின் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை 6:49 பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. செவ்வாய்க்கிழமை கடன் அடைவதற்கு மிக முக்கியமான நாள். மைத்ரேய முகூர்த்தம், வாகினி முகூர்த்தம், அதே போல் பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம், அதே போல் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம், ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நேரம், இப்படி சில முக்கியமான நேரங்களில் நம்ம கடன் அடைகிறதுக்கான பரிகாரங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட கடனும் தீரும். செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் கூடி வரும் இரவில் இந்த பொருளை இந்த வீட்டில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கல்பாசி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சைவம் சமைக்கிறவங்களும் உபயோகப்படுத்துவாங்க, அசைவம் சமைக்கிறவங்களும் உபயோகப்படுத்துவாங்க. மொத்தத்தில் இது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக நம்ம உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் இதோடைய சக்தியை சொல்லணும் அப்படின்னா பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இதில் இருக்குது. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பழைய அகல் விளக்கு இருந்ததுன்னா அதை எடுத்து அதில் இதை கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நல்லா பொடியாக்கி போட்டு நீங்கள் அதை பொருத்தி, அதாவது எப்படி கற்பூரம் பொருத்துவீங்க அதை மாதிரி பொருத்தி உங்கள் வீட்டுடைய மைய பகுதியில், ஹாலில் மைய பகுதியில், அதாவது புகை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும், பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மற்றபடி வீட்டுக்குள்ளே எந்த அறையிலனாலும் சரி மைய பகுதியில் இந்த கல்பாசியை பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து அஷ்டமியும் செவ்வாய்க்கிழமையும் கூடி வரும் இரவில் எரித்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்கும், பணவசியம் உண்டாகும். அதுவும் தொடர்ந்து இதை மாதிரியே செவ்வாயும் அஷ்டமியும் கூடி வரக்கூடிய நாளில் 3 தடவை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீருங்க. இந்த எளிமையான சூட்சம பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. எரித்து முடிச்சுட்டு அந்த சாம்பலை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராஹி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.